உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நேற்று இதே வசனத்தின் ஆதாரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டோம். இன்றைக்கும் அதே வசனத்தை மையமாக வைத்து இரண்டாவது பாகமாக நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற ஆண்டவர். கடந்த நாளிலே எங்களுடைய சபைக்கு ஒரு போதகர் வந்திருந்தார். அவர் கொடுத்த சாட்சி என்னவென்றால், அவர் திருமணமாகி 3 வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லை. தன்னுடைய மனைவி அவர்கள் மெடிக்கல் செக்கப்புக்காக அழைத்த போது அவர்கள் கொஞ்சம் தயக்கம் காண்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது வேண்டாம், இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய கட்டாயத்தின் பேரில் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு போய் மருத்துவ சிகிச்சைக்கு கொண்டு போன பொழுது அவர்கள் ஸ்கேன் பண்ணியிருக்கிறார்கள். ஸ்கேன் பண்ணி பார்த்த பொழுது அந்த சகோதரருடைய சரீரத்தில் யூட்ரஸ் இல்லை, கர்ப்பப்பை இல்லை. வாலிப நாட்களிலே ஒரு கடுமையான பயங்கரமான வியாதி ஏற்பட்ட பொழுது கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டபடினால திருமணத்துக்கு முன்பதாகவே அவருடைய கர்ப்பப்பையை மருத்துவ சிகிச்சை மூலமாக கர்ப்பப்பையை அகற்றிவிட்டார். அவருடைய மனைவி அழுதிருக்கிறார்கள், என்னுடைய அப்பா பெற்றோர் இதை உங்களுக்கு சொல்லாமல் செய்துவிட்டார்கள், நானும் சொல்லாமல் உங்களை திருமணம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தவறு செய்துவிட்டோம், நீங்கள் விரும்பினால் என்னை விட்டுவிடுங்கள், நீங்கள் வேற ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி தன்னுடைய கணவரிடத்தில் தன்னுடைய செய்த தவறுகளை சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய கணவரும், நான் ஒரு போதகர், நான் அப்படி செய்ய மாட்டேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த மனைவியை கர்த்தர் ஆஸ்வதிப்பார், அதிசயமானவர், எங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி சில மாதங்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணி அதே டாக்டரிடத்துல சில மாதங்களுக்கு பின்பு அவர் சிகிச்சைக்கு போயிருக்கிறார்கள். போன பொழுது அந்த டாக்டர் ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். என்ன ஆச்சரியம் என்னவென்றால், முதலாவது எடுத்த ஸ்கேன் அந்த கர்ப்பப்பை இல்லாத ஒரு ஸ்கேன். ஆனால் சில மாதங்களுக்கு அப்புறமாக ஒரு ஸ்கேன் எடுத்த போது அதில் கர்ப்பப்பை உருவானதும் அந்த கர்ப்பப்பையிலே ஒரு குழந்தையும் உருவானதையும் அந்த டாக்டர் கண்டு ஆச்சரியப்பட்டு ஒரு ஸ்கேன் அல்ல மறு ஸ்கேன் எடுக்கும்படி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிறார்கள். அந்த பாஸ்டர் இருக்கிறார், என் கையில் அடுத்த ஸ்கேன் எடுக்கிறதுக்கு பணம் இல்லைன்றிருக்கிறார். உடனே அந்த டாக்டர், இயேசுவை பற்றி அறியாத டாக்டர், இது ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது, நீங்கள் யார், என்ன வேலை செய்கிறீர்கள் கேட்ட பொழுது அவர் சொல்லிக்கிறார்கள், நாங்கள் கர்த்தருக்கு பயந்தவர்கள், கர்த்தரிடத்தில் நாங்கள் கேட்டோம், கர்த்தர் எங்களுக்கு பதில் செய்கிறார். அவர்கள் பணம் கொடுத்து இன்னொரு ஸ்கேன் எட்டு வரும்படி சொல்லிக்கிறார்கள். பழைய ஸ்கேனை பார்க்கிறார்கள், புது ஸ்கேனையும் பார்க்கிறார்கள். பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், ஆண்டவர் செய்த பெரிய அற்புதமான காரியம், ஒரு கர்ப்பப்பையும் புதிதாக உருவாகவும் அந்த கர்ப்பப்பையில ஒரு குழந்தை உருவாவதற்கும் கர்த்தர் கிருபை செய்தார். சில மாதங்களுக்கு அப்புறமாக ஒரு நல்ல அருமையான பெண் குழந்தையை கர்த்தர் கொடுத்துக்கிறார். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில 1, 2, 3 பிள்ளைகளை பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இன்றைக்கும் இந்த தேவனுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை தேவனையும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.